இந்த இயக்கம் நல்ல முறையில் இருக்க வேண்டும், வெற்றியை நோக்கி பயணிக்க வேண்டும். புரட்சித் தலைவரின் பக்தர்கள், ரசிகர்கள், அதிமுகவின் தொண்டர்கள், பொதுமக்கள் அனைவரும் இந்த கட்சி வெற்றி பாதைக்கு அழைத்து செல்ல நீங்கள் முயற்சி எடுக்கக்கூடாதா என்று சொல்லுகின்ற பொழுது அந்த கருத்துக்களை நான் சொல்லுகிறேன். ஏற்றுக்கொண்டால் ஏற்றுக்கொள்ளுங்கள், இல்லை என்றால் விட்டுவிட்டு போங்கள். பிறகு உங்களை தொண்டர்கள் அதற்கான பாடத்தை புகுத்துவார்கள், பொதுமக்கள் அதற்கான விடையை தருவார்கள். இன்றைக்கு தமிழகம் முழுக்க, இந்தியா முழுக்க, உலகம் முழுக்க தமிழர்கள் இருக்கின்ற அனைத்து பகுதிகளிலும் நான் சொன்ன இந்த கருத்து பேசுபொருளாயிருக்கிறது. அப்படி என்றால் அது வரவேற்கத்தக்க கருத்து என்றுதானே பொருள். உங்களை போன்ற சுயநலவாதிகளுக்கு அது இடையூறாக இருக்கிறது என்றால் கடந்து போங்கள். எப்படிப்பட்டவர்கள் இந்த இயக்கம் முழுக்க முழுக்க சேவையால் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய பெரும் புகழ் இன்றைக்கும் நீடித்து நிலைத்து நிற்கிறது என்றுதான் சேவை ஒன்றுதான். தான் உழைத்து சம்பாதித்த பணத்தை இந்த சமூகத்திற்காக, இந்த மக்களுக்காக, இறந்ததற்கு பிறகும் அந்த சொத்துக்கள் இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமாக இருக்க வேண்டும் என்று வாழ்ந்து காட்டியவர். வாழ்ந்து காட்டிய அந்த மாமனிதனின் அவதார புருஷரின் வழியில் வாழ்க்கை பயணத்தை நடத்தி கொண்டிருக்கின்ற என்னை பார்த்து இந்த அதிமுகவுக்கு விதை போட்டவன், அதிமுகவினுடைய முதல் தியாகி என்னை பார்த்து வேலை வெட்டி இல்லாதவன் என்று சொல்லுகிறாயே, நான் இன்னும் நாவை அடக்கிக் கொண்டு பேசுகிறேன். காரணம் என்ன தெரியுமா? நான் இவர்களை விமர்சித்தால் இந்த கட்சியை விமர்சிப்பதாகுமே என்ற அச்சத்தின் காரணமாக. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற மாபெரும் மக்கள் இயக்கம் சமூக மாற்றத்திற்காக உருவாக்கப்பட்டது, மக்களுக்காக உருவாக்கப்பட்டது. ஒரு நேர்மையான தூய்மையான அரசியல் இயக்கத்தை முன்னெடுத்து ஆட்சி அதிகாரம் மக்களுக்கு எளிமையாக போய் சேர வேண்டும், இடையூறு இல்லாமல் போய் சேர வேண்டும், எதிர்பார்ப்பில்லாமல் சேவை நடக்க வேண்டும் என்ற வகையில் இந்த கட்சியை உருவாக்கினார்.
அந்த ஆட்சியைத்தான், அந்த நிர்வாகத்தைத்தான் நான் மேயராக பணிபுரிகின்ற பொழுது மக்கள் பார்த்தார்கள். இன்றைக்கும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் ஒரு பொற்கால ஆட்சி என்றால் 2011இலிருந்து 2016 வரை மாநகராட்சி நிர்வாகம் நடந்த நேர்மையான அறம் சார்ந்த வகையில் பணியாற்றிய அந்த காலம்தான் என்று. ஒன்று தெரியுமா? சென்னை பெருநகர மாநகராட்சியின் மேயராக நான் 5 ஆண்டு காலமும் என்னுடைய சொந்த செலவில் பணியாற்றினேன். அமெரிக்கா சென்றேன், சைனாவுக்கு பாரத பிரதமர் மோடியோடு சென்றேன், சிங்கப்பூர், மலேசியா, இந்தியா முழுக்க அத்தனை இடங்களிலும் நான் சென்றதற்கு பயணப்படி உண்டு, அரசின் பயணப்படி உண்டு. எதையும் பெற்றுக்கொள்ளாமல் என்னுடைய சொந்த நிதியில் பணியாற்றியவன். அப்படி என்றால் என்னுடைய நோக்கம், என்னுடைய லட்சியம் எதை நோக்கியது? நேர்மையான மாணவர்களை உருவாக்க வேண்டும்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.